இலக்கங்களின் சிறப்பு தன்மையை காண்போம். சுழியனில் இருந்து 19 வரை எண்ணலாமா? சுழியன் 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9. இப்போது அடுத்து 2 இலக்கத்தை பார்ப்போம். பிறகு 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, இறுதியாக 19. ஏனென்றால் இந்த எண்கள் 2 இலக்கங்களில் இருக்கின்றன. 2 இலக்கம் என்பதோடு இவை தனித்தன்மை வாய்ந்தவையும் கூட. தனித்தன்மை என்று கூறுவதற்கு காரணம் இந்த எண்கள் பதின்ம எண்களாகும். இவை அனைத்திற்கும் முதல் இலக்கம் 1 ஆகும். அந்த 1 10ற்குரிய தகுதியுடன் இருக்கிறது. இந்த வரிசையில் இருக்கிற ஒவ்வொரு ஒன்றும் 10ஐ குறிப்பதாகும். அப்படியானால் என்ன பொருள்? இந்த 10ஐ எடுத்துக்கொள்வோம். இதில் இந்த 1 10ஐ குறிக்கிறது. இதில் உள்ள சுழியன் ஒன்றிற்கு பின்னால் உள்ள சுழியனை குறிக்கிறது. 10உடன் சுழியனை கூட்டினாலும் நமக்கு கிடைப்பது 10 தான். நமக்கு தெரியுமே. எந்த எண்ணுடன் சுழியனை கூட்டினாலும் நமக்கு கிடைப்பது அதே மதிப்பு. இப்போ மற்ற எண்களை பார்க்கலாம். இந்த 2 இலக்கங்களை நாம வெவ்வேறு நிறத்தில் குறிச்சுக்குவோம். இதை சற்று முழுமையாக பார்ப்போம். 10ற்கு அடுத்து இந்த 11இல் மஞ்சள் நிறத்தில் உள்ள 1 10ஐ குறிக்கிறது. ஊதா நிறத்தில் உள்ள 1 10ற்கு பின்வரும் 1ஐ குறிக்கிறது. 12இல் மஞ்சள் நிற 1 10ஐயும் ஊதா நிற 2 2ஐயும் குறிக்கிறது. இதை இன்னொரு விதமாகச் சொல்வதென்றால் மஞ்சள் நிற 1 ஒரு 10ஐ குறிக்கிறது. இது 10. இந்த 2 என்பது 2 ஒன்றுகள். தொடர்ந்து இப்படியே சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த தொடர் முழுவதும் இது போலவே அமைந்துள்ளது. 13 என்பது 10 கூட்டல் 3, 14 என்பது 10 கூட்டல் 4, 15 என்பது 10 கூட்டல் 5. காணொளியை நிறுத்திவிட்டு நீங்கள் தனியாக 16, 17, 18, 19 வரை சொல்லிக்கொண்டே போகலாம். 10 கூட்டல் வேறு ஒரு எண் என்று எழுதவும். இங்கு இருக்கும் ஒரு அமைப்பை புரிந்து கொள்ளுங்கள். முயற்சிப்போம். 16ஐ இப்படியும் எழுதலாம்.
10 கூட்டல் ஏதோ ஒரு எண். 16 என்பது 10 கூட்டல் 6. 17 என்பது 10 கூட்டல் 7. 18 என்பது 10 கூட்டல் 8. 19 என்பது 10 கூட்டல் 9. இப்படி எழுதுவதன் மூலம் நமக்கு ஒன்று தெளிவாக புரிகிறது. ஒவ்வொரு எண்ணிலும் இந்த ஒன்று 10ஐ குறிக்கும். வலது பக்கம் இருக்கும் எண் அத்தனையும் ஒன்றுகளை குறிக்கிறது. சரிதானே?